வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு வெறும் வயிற்றுலையும் எடுத்துக்கலாம். ஏன் நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்புடைய தோலை நீக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்னா, இந்த பாதாம் பருப்பினுடைய தோலில் வந்து ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கும். இதனால முழு ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு கிடைக்காம போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அதனால தான் நம்ம வெறும் வயிற்றில் அந்த தோலை நீக்கிட்டு சாப்பிட்றோம். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக இரும்பு சத்து பாதாம் பருப்பில் இருக்கிறதால இது நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் நமக்கு வராமல் தடுக்கும். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறிப்பாக வந்து கரெக்டான லெவலில் இருக்கணும். அப்படி தான் நமக்கு ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கரெக்டாக சப்ளை பண்ணும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை ஆகும்போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம் ஏற்படுவது, குமட்டல், வாந்தி உணர்வு ஏற்படுவது, தலை சுற்றல், உடல் பலவீனம், உடல் வந்து நமக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் போகிறது, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் ஏற்படாது. ஸோ இது மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னா இரும்பு சத்து பற்றாக்குறையாக இருக்கின்றது அர்த்தம். அதனால் நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டு இரும்பு சத்தை அதிகப்படுத்தி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயிலிருந்து விடுபட்டு விடலாம். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிக்கப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுக்கு இருக்கும். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக நம்மளுடைய மேல்புற தோல் தான் செயலாற்றுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இது தோலுக்கு அதிக பளபளப்பு கொடுக்கும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கான ஒரு பளபளப்பு வந்து தோலுக்கு கொடுக்கும். அதாவது உள்ளிருந்து நம்மளுடைய சருமம் வந்து பொலிவு பெறுவதற்கெல்லாம் ஊற வைத்த பாதாம் பருப்பையோ அல்லது பாதாம் பருப்பையோ நம்ம அப்பப்போ எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் அதிகளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை அதிகளவு உண்பவர்களுக்கு உடல் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிகளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து பார்த்தோம்னா ஊற வைத்த பாதாம் பருப்பு பெற்றுக் கொடுக்கும். இதனால் தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகளும் பலம் பெறும், உடலுக்கு வந்து ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கிறதா நம்மளுடைய உடம்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். கொழுப்புச்சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் அதிகம் வந்து ஏற்படுகிறது.
அந்த மாதிரி உணவுகளை வந்து பார்த்தோம்னா நீங்கள் சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. பாதாம் பருப்புகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. எனவே இந்த பாதாம் பருப்புகளை நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாலும் இல்லை ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொண்டாலுமே இதய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவு. ஸோ இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் உங்களுடைய உடலில் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள், இதய துடிப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ குறிப்பாக வந்து இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் கூட இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் அந்த பிரச்சனையை குணப்படுத்திக் கொள்வதற்கும் பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இது எல்லாமே உடலுக்கு மோசமானது தான். பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இதை அதிகம் உண்பவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஐந்துலேருந்து எட்டு ஊற வைத்த பாதாம் பருப்புகளை சாப்பிடலாம். அல்லது ஒரு கைப்பிடி அளவு அல்லது உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து, என்சைம்கள், அந்த வேதிப்பொருட்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிட்ட உணவை எளிமையாகவே செரிக்க வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி வைக்கும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். அப்போது குடல் வந்து உங்களுக்கு அந்த கழிவுகளை வெளியேற்றிடும். ஸோ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஊற வைத்த பாதாம் பருப்புகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது. தினமும் நம்ம ஐந்து பாதாம் பருப்பு சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே நம்மளுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்தத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை பாதாம் பருப்பு குறைய வைக்கும். மேலும் உடல் பருமனையும் கூடாமல் இந்த பாதாம் பருப்பு பார்த்துக்கொள்ளும். பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் அதிகம் இல்லாததால உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் பட்னி கிடக்கிறதை இனிமேல் தவிர்த்துடுங்க. அப்பப்போ உணவிற்கிடையே சில பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து கலோரிகள் வந்து குறைந்த அளவுக்கு கிடைக்கும். அதனால் பசியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்பு சத்துக்களை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் எடையை குறைச்சி உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால் தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை வந்து நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். முகச் சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மில் பலரினுடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நம்மளுடைய ஆசையை வந்து மாற்றிடும். இனி நமக்கு வந்து முக சுருக்கங்களை போக்குவதற்கு ஐந்து பாதாம் பருப்புகளே போதும். ஸோ இது வந்து உங்களுடைய அந்த முக சுருக்கங்களை மறைய வச்சிரும். இல்லைன்னா நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ஓடக்கூடிய ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் மாறும். சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி அதிகப்படுத்தப்படும் பொழுது ரத்த ஓட்டம் முதல்ல வந்து சிறப்பான அளவில் இருந்துச்சு அப்படின்னா சுருக்கங்கள் எதுவுமே நமக்கு இருக்காது. இளமையான சரும தோற்றம் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா முக சுருக்கங்கள்லாம் க்யூர் ஆகிடும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான இளமையான மிருதுவான சருமம் நமக்கு கிடைக்கும்.
மூளையை பலப்படுத்தக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நோய்கள்லாம் வராமல் தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்றதால அதை நம்ம முதியோர்களுக்கும் கொடுக்கலாம். இளம் வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கு சாப்பிட்டு பழகிறதுக்கு கொடுக்கலாம். முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமின், எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலம், இது எல்லாமே மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். இது புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறதால மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எல்லாம் இருக்காது. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று ஊட்டச்சத்துக்கள் பெற்று வளர்வதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனையெல்லாம் கியூர் ஆகிடும். ஸோ இதனால் நமக்கு அந்த முடி கொட்டுறது, முடி வலுவிழந்து போகிறது, பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அந்த தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். பாதாம் பருப்புகள் இருக்குங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஃப்ளவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்து இருக்குது. இது இதய நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. நூறு கிராம் பாதாம் பருப்பில் ஐம்பத்தெட்டு சதவீதம் கொழுப்பு சத்து இருக்குது. ஆனாலும் இது நல்ல கொழுப்பு அப்படின்றதால இது நமக்கு பக்க விளைவுகளை கொடுக்காது, நிறைய நன்மைகளை தான் கொடுக்கும். இதய நோய் இருக்கிறவங்களாம் வாரத்தில் ஐந்து நாட்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுக்கு மாரடைப்பு வரக்கூடிய அபாயம் ஐம்பது சதவீதமாக குறையும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்பு நல்ல கொழுப்பு தான். ஸோ அதுதான் அதுக்கான காரணம். அதில் வந்து கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. அதனால் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ஒரு முப்பது கிராம் பாதாமில் தோராயமாக என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த சத்துக்கள் தான் பாதாம் பருப்பு நிறைய மருத்துவ கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் நூற்றி அறுபத்தி மூணு கலோரிகள் நிறைந்திருக்கு முப்பது கிராம் பாதாம் பருப்பில். நார்சத்து மூணு புள்ளி அஞ்சு கிராம், புரதம் ஆறு கிராம், கார்ப்ஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம், கொழுப்பு ஃபேட் வந்து பதினாலு கிராம், முப்பத்தி ஏழு சதவீதம் பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, முப்பத்தி ரெண்டு சதவீதம் பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம், இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.